வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் பல இடங்களில் திடீர் மின்தடை. கடலோர ரயில் சேவை இன்று இடம்பெறுமா? விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அசாத் மௌலானா குறித்த தகவல்களை வெளிப்படுத்த முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டவட்டம். பல்கலைக்கழக அனுமதிக்காக விண்ணப்பங்கள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடுமையாகும் பாதுகாப்பு, அமைச்சர் அறிவிப்பு. சுகாதார சேவைகள் பணியாளரால் பழிவாங்கப்படுவதாக மன்னாரில் வைத்திய அதிகாரி உண்ணாவிரத போராட்டம். 10 ரூபாய்க்காக 5 லட்சம் ரூபாய் அபராதம். பல்பொருள் அங்காடிக்கு அதிரடி உத்தரவு. தொடரும் சுற்றி வளைப்பு. உமிழ்வு பரிசோதனையில் தோல்வியடைந்த வாகனங்கள் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. 3000 வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல், தப்பிச் சென்ற 22 பணியாளர்கள்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
நாடு முழுவதும் பல இடங்களில் இன்று காலை திடீர் மின்தடை ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு, களுத்துறை மற்றும் அதை சுற்றியுள்ள பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. காலை 7:40 மணியளவில் மின்தடை ஏற்பட்டதால் போக்குவரத்து சமிக்ஞை கட்டமைப்பு செயல்படாததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. எனினும் சில பகுதிகளில் காலை 8 மணியளவில் சுமார் 20 நிமிடங்களுக்குள் மின்சாரம் மீண்டும் வழங்கப்பட்டன. ஏனைய பகுதிகளில் சில மணி நேரங்களில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கடலூர் ரயில் மார்க்கத்தில் உள்ள பழுதடைந்த சமிஞ்ஞை முறைக்கு தீர்வு காண கோரி லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கம் இன்று நண்பகல் 12 மணி முதல் கடலூர் ரயில் மார்க்க சேவையிலிருந்து விலக தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த பிரச்சினை தொடர்பாக ரயில்வே பொது முகாமையாளருடன் கலந்துரையாடல்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் நேர்மறையான பதில் கிடைக்காவிட்டால் மேற்கண்ட முடிவை செயல்படுத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை கடலோர ரயில் மார்க்கத்தில் பாணந்துறை மற்றும் எகொட உயன ரயில் நிலையங்களுக்கு இடையில் சேதமடைந்த ரயில் தண்டவாளத்தை கண்ட உள்ளூர் வாசியொருவர் அந்த நேரத்தில் கொழும்பு கோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த சாகரிகா ரயிலை நிறுத்த நடவடிக்கை எடுத்து பெரிய சேதம் ஏற்படாமல் தடுத்தார். இருப்பினும் சாகரிகா ரயில் நிறுத்தப்பட்டிருந்த காலப்பகுதியில் சமிக்ஞை கோளாறு காரணமாக மற்றொரு ரயில் அதே வீதியில் மருதானை நோக்கி வந்துள்ளது. கடலோர மார்க்கத்தில் வண்ண விளக்கு சமிக்ஞை அமைப்பில் ஏற்பட்ட கடுமையான குறைபாட்டால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதன்படி இந்த பிரச்சினை உடனடியாக தீர்க்கப்படாவிட்டால் பயணிகளின் பாதுகாப்பிற்காக கடலோர மார்க்கத்தில் ரயில் சேவையில் இருந்து விலக நேரிடும் என அந்த சங்கம் நேற்று மேலும் தெரிவித்துள்ளது.
அஷாத் மௌலானா என்பவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தினால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன முன்வைத்த கேள்விகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சு இவ்வாறு பதிலளித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் அசாத் மௌலானா என்ற நபர் சேனல் 4 அலைவரிசைக்கு 2023-9/9 தேதியன்று அறிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இந்த அறிக்கையால் சமூகத்தில் பாரிய கருத்தாடல் தோற்றம் பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் சமூக மற்றும் சமாதான மையத்தில் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அசாத் மௌலானா என்ற நபரை இலங்கைக்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செயல்முறைக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் தற்போது அது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என தெரிவித்தார்.
நீண்ட தூர பயண சேவையில் ஈடுபடுகின்ற அரசு மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு செயற்கை நுண்ணறிவால் கட்டுப்படுத்தப்படும் கருவிகளை பொறுத்து நடவடிக்கை எடுப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர் எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் 40 பேருந்துகளுக்கு இவ்வாறான கருவிகள் பொருத்தப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். நீண்ட தூர பயண சேவையில் ஈடுபடுகின்ற பேருந்துகளில் பொருத்தப்பட உள்ள இந்த கருவிகள் பேருந்து சாரதிகளை அவதானத்துடன் வைத்திருக்க உதவும். பேருந்துகளுக்கான இந்த கருவி பொருத்தப்படும் வேலை திட்டத்தை விரிவாக்க கட்டம் கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்காக அனுப்பப்பட்டுள்ள விண்ணப்பங்கள் குறித்து பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்காக விண்ணப்பிக்கும் கால அவகாசம் கடந்த மாதம் 30ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. இருப்பினும் ஏற்கனவே பதிவு செய்த மாணவர்கள் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை தமது விருப்ப வரிசையை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் இணைய வழி மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வருட பல்கலைக்கழக அனுமதிக்காக 90,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இவை இணைய வழியூடாக அனுப்பப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள அனைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் முக அங்கீகார கேமராக்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலு தெரிவித்தார்.
பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. தற்போது 8 கவுண்டர்களில் மட்டுமே பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் 30 குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் பொது பாதுகாப்பு கேமராக்களை நிறுவ நடவடிக்கை எடுத்துள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் வெளிநாட்டிலிருந்து வரும்போதும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை அடையாளம் காண முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் குற்றப்புலனாய்வு பிரிவினால் அவர்கள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுவார்கள். குற்றவாளிகள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுக்க விமான நிலையங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பேசாலை வைத்தியசாலையின் வைத்திய பொறுப்பதிகாரி வைத்திய கலாநிதி ஈட்டன் பீரிஸ் தனக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிக்கும் பழிவாங்கல் நடவடிக்கைக்கும் நீதி கோரி உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நேற்று ஆரம்பித்தார்.
குறித்த உண்ணாவிரத போராட்டம் குறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில்,
என் பேர் டாக்டர் ஈட்டன் பீரிஸ். டிஎம்ஓ பேசாலை ஒரு 7 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணத்துக்காண்டி நான் சத்தியாகிரகம் போராட்டம் செய்கிறேன்னா அநீதிக்கான பழிவாங்கலுக்கு எதிரான போராட்டம். எனக்கு இப்போ தொடர்ச்சியான பழிவாங்கல் இப்போ கடந்த ஒரு வருடமாக கூடுதலாக நடைபெறுகின்றது. டாக்டர் வினோதன் சார் அவர்களால். அவர் வந்து என்னை டாக்டராக மதிப்பதில்லை, நான் என் டிக்னிட்டி என் கௌரவத்தை பார்ப்பதில்லை. மற்றது அவருக்கு நான் 10 வருஷத்துக்கு மூத்தவர். அவர் படிப்புக்கு நான் மரியாதை கொடுத்து வந்தேன். ஆனால் அவர் அதை பிழையாக விளங்கி கொண்டு எனக்கு ஒரே, அதாவது சில சுகாதார பணியாளர்கள் அவருக்கு ஸ்பையாக இங்கே செயல்படுறார்கள். அவர்களை சொல்லை கேட்டு எனக்கு ஒரே பழிவாங்கல் நடவடிக்கை நடக்கிறது. எனக்கு காலையில் எழும்புனோடனே அது இன்றைக்கு பழிவாங்கல் லெட்டர் வருமோன்னு சொல்லித்தான் எழும்புறேன். அதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு உண்டாகி இருக்கிறேன். நான் இங்கே நிர்வாகம் மட்டுமில்லை, நோயாளியையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இவர் தொடர் அழுத்தத்தால் எனக்கு நோயாளியை பார்க்க ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அதால் நான் வந்து என்னைய டிஎம்ஓ வேலை செய்யாமல் தடுத்து கொண்டிருக்கிறார். நான் ஏதாவது, அதாவது இப்போ உதாரணம் வந்து ஹாஸ்பிட்டலில் நோயாளி அல்லது ஸ்டாஃப் இது வந்து நான் தான் பார்க்கணும். எனக்கு தான் தெரியும் யார் நோயாளிக்கு எப்படி எப்படி சேவை. அவர் அங்கிருந்து இங்கே உள்ள ஸ்டாஃபை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அது சரியான ஒரு அநீதியான செயல். இவர் வந்து இவரின் உயர் அதிகாரிகள் எப்படி செய்தால் அவருக்கு எப்படி கோபம் வரும் என்ன? அதே மாதிரி தான் அவர் என்னைய மதிக்க, அவர் டாக்டர், நானும் டாக்டர் என்ன அவருக்கு, அதையால் அவர் என்னைய மதிக்கிறது இல்லை. அதான் எனக்கு பிரச்சனை. மற்றது கடந்த இப்போ எங்களோட ஹாஸ்பிட்டலில் பேட்டரி ஒன்று களவு போனது. அந்த பேட்டரி களவு போனதுக்கு நான் அவருக்கு அறிவித்தல் கொடுத்து அவர் உடனே போலீஸுக்கு என்ட்ரி போட சொன்னார். நான் போட்டேன். புறவு ஏன் நான் சொன்ன மாதிரி போடையில அப்படின்னு சொல்லிட்டு என்னை பயமுறுத்தினார். நான் சார் பேட்டரி களவு போனால் நான் எனக்கு இப்படி எந்த அறிவுக்கு துவங்கின மாதிரி தானே சார் போடுறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு எனக்கு வேலை பளு காணியமாக நான் மற்ற ஜூனியர் டாக்டர்ஸு ஈக்குவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அதை நிர்வாக இதையும் பார்த்துக்கொண்டு அதால் எனக்கு போலீஸ் ரிப்போர்ட் போஞ்சுன்னா நான் எம்எஸ்ஓவை அழைத்து கொண்டு சென்றேன். அவர் தான் என்ட்ரி கொடுத்தவர். அப்போ அந்த டைமில் ஏன் பெண்ணை கூட்டிகிட்டு போனோன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தினார். அப்போ நான் சொன்னேன், பெண் என்றால் அது வந்து ஜட்ஜிலையும் பெண் இருக்காங்க, போலீஸ்லேயும் பெண் இருக்கிறாங்க, மற்றது எல்லா இதுலேயும் பெண்கள் இருக்கிறாங்க. நான் அப்படின்னு சொல்லி நான் அவங்களை இழிவுபடுத்த சொல்லல, அவர் எனக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் அவங்களை அழைத்து சென்றேன். அதுக்கும் அவர் என்னைய பழி வாங்கினார். அதுக்குரிய லெட்டரும் போட்டிருக்கிறார். மற்றது அன்று இருக்க என்ன ஸ்டாஃபே கண்ட்ரோல் பண்ண, பாத்ரூம்களை க்ளீன் பண்ணுற இல்லை, மற்றது இதுகள் ஏதாவது சொன்னாலும் செய்கிறேன். அவங்களே தெரியுது நான் ஆடியோ சாரோட எனக்கு விரோதம் இருக்கிறபடியால் இவங்க அதை பயன்படுத்திக்கின்னு வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. அப்போ அதை தட்டி கேட்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் சொல்ல சொல்ல அவர் என்னட்டு கேட்காம என்னிலேயே பழிய தூக்கி போட்டுக்கின்னு இருந்தார்.
சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளில் ஈடுபடும் திருட்டு கும்பலின் கொட்டத்தை அடக்கி மீனவ மக்களை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
பாராளுமன்றில் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் சட்டவிரோத கடற்றொழில் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவது தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்றினை முன்மொழிந்தார். இந்த நிலையில் குறித்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கடல் தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் செயல்கள் கடுமையாக இல்லை. கடற்தொழில் அமைச்சரும் பல தடவை நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியும் நிலைமைகள் சீராக இல்லை. மக்களோ மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பிள்ளைகளுடைய கல்வி செயல்பாடு உட்பட வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல முடியாமல் திண்டாடுகின்றார்கள். சட்டவிரோதிகளோ யாருடைய செல்வாக்குகளோ என்னவோ தெரியவில்லை, முல்லைத்தீவு கடல் வலயத்தை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். கடல் தொழில் திணைக்களமோ கட்டுப்படுத்த முடியவில்லை அல்லது தீவிரமாக முயலவில்லை. நேற்று முன்தினம் முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியிலிருந்து சட்டவிரோத கடல் தொழிலில் ஈடுபடுபவர்களை தாங்களாவது பிடிப்போம் என்று கடலுக்கு மக்களாக சென்று 6 படகுகளை பிடித்து வந்தார்கள். பின்பு கடற்தொழில் திணைக்களமும் இணைந்து கொண்டது. நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு உரியவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதே சமயம் மக்கள் தாங்களாக இதில் ஈடுபடக்கூடாது, கடல் தொழில் திணைக்களமும் கடல் படையும் இணைந்துதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. அது உண்மைதான். கடல் தொழில் திணைக்களமும் தங்களுடைய ஆளணியின் பற்றாக்குறையை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நானும் கடற்தொழில் திணைக்களத்தின் ஆளணி பற்றாக்குறையை எழுத்து மூலமாக கௌரவ அமைச்சர் அவர்களிடமும் கையளித்தேன். இன்று வரை அதற்கான தீர்வு எட்டப்படவில்லை. பாதிக்கப்படுவது யார்? மீனவ சமூகம். முல்லைத்தீவில் மட்டுமல்ல, சட்டவிரோத கடல் தொழில்களை வடக்கில் கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கிலும் சட்டவிரோதிகள் செய்து வருகின்றார்கள். உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சட்டவிரோதிகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுங்கள் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம்.
අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
மன்னாரில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவருக்கு 5 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நகரசபை பொது சுகாதார வைத்திய பரிசோதகரினால் மன்னார் மாவட்டத்தில் சாவற்கட்டு பகுதியில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை நடவடிக்கையின் போது தலையுறை பயன்படுத்தாமை, மருத்துவ அனுமதி பெறாமை, உணவுகளை ஒழுங்கற்ற முறையில் களஞ்சியப்படுத்தியமை, கழிவு நீர் தொட்டியை உரிய முறையில் பேணாமை, சுத்தம் பேணப்படாமை போன்ற 9 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த சம்பவத்தில் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்ட உணவகத்தின் முகாமையாளர் மற்றும் ஊழியருக்கு 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அதே நேரம் உணவகத்திற்கு 83,000 ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டது. அத்துடன் மன்னார் தலைமன்னார் வீதியில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான பிஸ்கட்டுகள் கைப்பற்றப்பட்டு மன்னார் நகர சபை பொது சுகாதார வைத்திய பரிசோதகர் முன்னிலையில் அளிக்கப்பட்டுள்ளன.
ரத்தினபுரி கலவாணி பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடிக்கு நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது.
70 ரூபாய் விலையை கொண்ட 500 மில்லி லீட்டர் குடிநீர் போத்தலை 80 ரூபாய்க்கு விற்றதற்காக கலவானை நீதவான் நீதிமன்றம் இந்த அபராதத்தை விதித்துள்ளது. பல்பொருள் அங்காடி நிர்வாகம் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் கொழும்பு தாமரை கோபுரத்தின் தரைத்தளத்திலுள்ள கடை உரிமையாளருக்கு அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்றதற்காக கொழும்பு மேலதிக நீதவான் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவு நடத்திய சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் MRP விதிமுறைகளை மீறி 80 ரூபாயான 500 மில்லி லீட்டர் குடிநீர் போத்தலை 150 ரூபாவுக்கு விற்றதாக அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இதேவேளை இதுபோன்ற அதிக விலை நிர்ணய சம்பவங்கள் குறித்து முறையிடுமாறு நுகர்வோர் விவகார ஆணையம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பின் பல பகுதிகளில் நடத்தப்பட்ட வாகன புகை பரிசோதனையில் 50% டீசல் வாகனங்கள் தீங்கு விளைவிக்கும் புகையை வெளியிடுவது தெரியவந்துள்ளது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நேற்று இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சுமார் 15% பெட்ரோல் வாகனங்களும் இந்த உமிழ்வு சோதனையில் தோல்வியடைந்துள்ளதாக வாகன உமிழ்வு சோதனை அறக்கட்டளை நிதியத்தின் பணிப்பாளர் தாசுன் ஜனக குறிப்பிட்டுள்ளார். வாகன உமிழ்வு சோதனை அறக்கட்டளை நிதியம் மற்றும் காவல்துறை இணைந்து செயல்படுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் உமிழ்வு சோதனையில் தேர்ச்சி பெறாத அனைத்து வாகனங்களுக்கும் பராமரிப்பு உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி அவர்களின் வாகன வருமான வரி பத்திரம் இடைநிறுத்தப்படும். மேலும் பராமரிப்பு உத்தரவு கிடைத்த 14 நாட்களுக்குள் அவர்கள் தங்கள் வாகனத்தை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். இல்லையெனில் 14 நாட்களுக்கு பின்னர் அவர்கள் வாகனம் ஓட்டுவதற்கு தடை விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு குற்றப்பிரிவு நடத்தும் விசாரணையில் தேடப்படும் சந்தேக நபரை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர்.
சந்தேக நபரின் புகைப்படங்களை போலீசார் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் 0718591807 மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி 0718591735 மற்றும் பிரிவு 4 கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி 0718596506 ஆகிய இலக்கங்களில் தொடர்பு கொள்ள முடியும் என போலீசார் தெரிவித்தனர்.
குளியப்பட்டி மாதம்பி வீதியில் கனதுள்ள பகுதியில் இன்று இடம்பெற்ற பயங்கர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வேன் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த பேருந்துடன் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. குளியாப்பட்டியிலிருந்து மாதம்பே நோக்கி பயணித்த வேன் அதே திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளை முந்த முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் எதிரே வந்த பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருந்த பெண் பலத்த காயங்களுக்குள்ளாகினர். இருவரும் குளியாப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பத்துலு ஓய பகுதியை சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பின்னால் அமர்ந்திருந்த பெண் வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக வான் சாரதி மற்றும் பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அலாஸ்காவில் உள்ள எலூடியன தீவுகளுக்கு அருகில் உள்ள கடலில் கப்பல் ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது.
இந்த கப்பல் 800 மின்சார கார்கள் உட்பட 3000 வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றிச் சென்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசர கால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் கப்பலின் 22 பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பிச் சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.